ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னு சொன்னால் ஒரு வித்தியாசமான மீன் குழம்பு தான் பண்ண போகிறோம். இது என்ன மீன் தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். முதலாவது வந்து துருவின தேங்காய் பூவை வறுத்தெடுத்து கொள்வோம். இன்றைக்கி வந்து விறகு அடுப்பில் தான் சமைக்க போகிறோம். இந்த மாதிரி வறுத்தெடுத்து கொள்வோம் நல்லா. அடுத்து வந்து பூண்டு பூண்டை நல்லா வறுத்தெடுத்து கொள்வோம். அதோட மிளகுத்தூள் சேர்த்து அதோட மிளகாத்தூளும் சேர்த்து அதையும் நல்லா வறுத்தெடுத்து கொள்வோம். நம்ம செய்ய போகிற குழம்புக்கு கொஞ்சம் உரப்பு ஜாஸ்தியாக இருந்தால் நல்லா இருக்கும். அதனால் மிளகாத்தூள் கொஞ்சம் கூடவே போட்டுக்கொள்வோம். மிளகாத்தூள் வறுவட்டதும் அதோட கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து அதையும் வறுத்தெடுத்து கொள்வோம். இப்போ வறுத்து வச்சுக்கிற தேங்காய் பூவை மிக்சியில் போட்டு லைட்டாக கொஞ்சம் அடிச்செடுத்து கொள்வோம். இந்த மாதிரி அடிச்செடுத்து கொள்வோம். அதோட இப்போ வெள்ளை பூண்டு வறுத்து வச்சிருக்கிற மிளகாத்தூள் எல்லாத்தையும் போட்டு நல்லா அடிச்செடுத்து கொள்வோம். கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்து கொள்வோம். அரைச்செடுத்த மசாலாவை சட்டியில் ஊற்றி கொள்வோம். தண்ணி கொஞ்சம் சேர்த்து கொள்வோம். சேர்த்து நல்லா கலக்கி கொள்வோம். தேவையான அளவு கல் உப்பு போட்டுக்கொள்வோம். நல்லா கொதி வந்ததும் மீனையும் போட்டுக்கொள்வோம்.
கொஞ்சம் கொதி வந்ததும் அரிஞ்சு வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தையும் சேர்த்து கொள்வோம். அவ்வளோதான், நம்மளோட மீன் குழம்பு இப்போ தயாராகிட்டு. வாங்க சாப்பிடலாம்.